ஒருவனை கொலை செய்து விட்டு வந்து விட்டார்.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார்.
ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான்.
Very rough man.
அவர் ரொம்ப கடினமான ஒரு மனிதர்.
And he also, for 1 year, he left his smoking, he left all his bad habit and came to church, Bible study on time, sermon on time, everything on time.
ஒரு வருடம் அவன் எல்லா பழைய சுபாவங்களை எல்லாம் விட்டுட்டு ஆராதனைக்கும் வேத பாட வகுப்புகளுக்கும் சரியாக அவன் கலந்து கொண்டு காணப்பட்டான்.
One day I went missing from church. Didn't come to church.
ஒரு நாளிலே அவன் சபையில காண ஆள.
So Monday morning I went to see him. The wife told me he went to the shop.
அப்ப நான் வந்து அவனுக்கு திங்கக்கிழமை நான் பார்க்க போனா அவங்க மனைவி சொன்னாங்க அவன் கடைக்கு போயிருக்கிறான்னு.
Why he never come to church, sister? I don't know, lah, pastor. Just go and ask him. Lah. Very difficult man.
ஏன் அவர் சபைக்கு வரலன்னு மனைவிட்ட கேட்டா, ஐயோ என்னாலெல்லாம் கேட்க முடியாது, நீங்களே கேட்டுக்கோங்க, அவர் கடினமான மனுஷன்ட்டாங்க.
அந்த ஆள்கிட்ட பேசுகிற சும்மா இருக்கலான்ட்டாங்க.
தோத்துரு.
I went to the shop.
நான் கடைக்கு போனேன்.
It's a very old town. So the shop's all like got pillar, pastor. So he's standing on the pillar like this.
அந்த கடையில் போய் இந்த தூணில் இப்படி சாய்ந்து நின்று கொண்டு இருந்தேன்.
From far, I saw this man.
அந்த தூரத்துலேருந்து நான் அந்த மனிதனை பார்க்கிறேன்.
ஆமா. He was like this,
அது அந்த மாதிரி நின்று கொண்டிருக்கிறான்.
with a white big cloud on top of his head. White cloud.
அவன் தலைக்கு மேலே ஒரு பெரிய வெள்ளை மேகம் இருந்தது.
மெல்ல மேகம். So I went very near motorbike.
நான் அவன் கிட்டே போய் பார்த்தேன்,
He was doing this.
என்னடா இவன் தலைக்கு மேலே வெள்ளையா ஒரு மேகம் மாதிரி தெரியுதே அப்படின்னு தூரத்துலேருந்து பார்த்து கிட்டைக்கு போனா அவன் நல்ல சிகரெட்டை ஊதி மேலே ஊதி விடுறான்.
With his eyes closed, he was blowing him.
அது அவன் அவ்வளோ ஆனந்தமா அந்த புகையை விடுறான். அது மேலே மேகம் மாதிரி சுழட்டிக்கிட்டு நிற்குது.
So I was watching him.
நான் அவனை பார்த்து கொண்டிருந்தேன்.
He finished, opened his eye, he saw me.
அவன் முடிச்சான், கண்ணை திறந்தான், என்னை பார்த்தா.
Pastor, when did you come?
என்னை பார்த்து ஐயோ பாஸ்டர் நீங்க எப்போ வந்தீங்கன்னு கேட்டான்.
I never said anything to him.
நான் அவன்கிட்ட எதுவுமே சொல்லலை.
Come, have tea. Let's go and have tea, I told him. Let's get tea சாப்பிடுவோம், I told him.
வா போய் டீ சாப்பிடலான்னு சொன்னேன்.
From that day onwards, he left his smoking.
அந்த நாள்லேருந்து அவன் தன்னுடைய குடிப்பழக்கத்தை அவன் விட்டான்.
One day I did ask him, why, brother, 1 year you left your smoking, why you went back?
நான் ஒரு முறை அவன்கிட்ட கேட்டேன், ஏன் ஒரு வருஷம் நீங்க விட்டீங்களா, ஏன் திருப்பி போனீங்க?
He said, I leave smoking, yes, but I cannot give up the urge. அந்த ஆசை விட முடியல, விட்டுட்டாரு.
புகைப்பிடிக்கிறத விட்டுட்டேன், ஆனா அதுக்கு அது மேல இருக்கிற அந்த ஆசை என்னை விட்டு போகல.
But urge. So to substitute, I think chewing gum, sweet.
அதனால இந்த சிகரெட்டு பிடிக்கிறத விட்டுட்டேன், ஆனா அது மேல எனக்கு ஒரு இது ஆசை இருந்தனால அதை வந்து சப்ஸ்டியூட் பண்றதுக்காக இந்த சிவிங்கத்தை வாயில போட்டு எனக்கு எப்பப்பெல்லாம் சிகரெட் குடிக்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் சிவிங்கத்தை போட்டு மென்னுகிட்டு இருப்பேன்.
There's no substitute to Mesopotamia.
இந்த மெசொப்பொத்தாமியாவிலிருந்து வெளியே வந்துட்டா நமக்கு சப்ஸ்டியூட், நமக்கு ஈடு செய்யக்கூடியது எதுவுமே கிடையாது.
Hallelujah.
Hallelujah.
A.A. Allen ஒரு evangelist இருந்தார். There was an evangelist, big time evangelist called A.A. Allen.
Allen என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசித்தப்பட்ட சுவிசேஷகர் இருந்தார்.
And his ministry was a very powerful ministry in the 1960. Many thousands of people got saved, got healed, got delivered.
1960 மிகப்பெரிய தேவனுடைய பணியை அவர்கள் செய்து அவருடைய ஊழியத்தின் நிமித்தமாய் அநேகர் சுகப்பட்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா, தேவனிடத்திலிருந்து நன்மை பெற்றார்கள்.
One day, newspaper carried the tragic news that A.A. Allen died of excessive alcoholism.
ஒரு முறை செய்தித்தாளிலே ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்தது. இந்த மாதிரி சுவிசேஷகர் ஏ ஆலன் அவர்கள் அதிகமாக குடிபோதையிலே அவர்கள் விபத்துக்குள்ளாகி இறந்து விட்டார் என்று சொல்லி
The whole Christian world was shaken. This is a powerful man of God. He was preaching under the influence of alcohol actually.
முழு கிறிஸ்தவ உலகமே அதிர்ச்சிக்குள் ஆகிவிட்டது. இப்படி நல்ல வல்லமையாக ஊழியம் செய்த ஒரு தேவ மனுஷர் இப்படிப்பட்ட ஒரு குடிபோதையிலேயே ஊழியம் செய்தார் என்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வந்துவிட்டது.
When they saw the video, anointing God gives,
அபிஷேகம் தேவன் கொடுக்கிறார்,
but anointing is sustained by our character.
ஆனால் நம்முடைய குணாதிசயங்கள் மூலமாக தான் அந்த அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும்.
Though he gave up drinking, but he couldn't give up the urge to drink.
அவர் குடிப்பழக்கத்தை விட்டாரே ஒழிய,
He was alcoholic. He was an alcoholic before.
அவர் முன்னாடி ஒரு குடிகாரராக இருந்திருக்கிறார். ஆனா குடியை தான் விட்டிருக்கிறார் ஒழிய குடி மேல இருக்கிற ஆசை அவர் விடல.
One day he got sick,
ஒரு முறை அவர் வியாதியா இருந்தார்.
flu, cold. So doctor advised him, not knowing about his past, doctor advised him to take a bit of brandy to warm his body.
ஒரு முறை அவர் மிகுந்த ஜலதோஷத்தெல்லாம் கஷ்டப்பட்டாராம். அதனால டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனப்போ டாக்டர் மருந்து கொடுக்காம கொஞ்சோண்டு பிராண்டி ஒண்டி குடிங்க சரியா போயிரும்னு சொன்னாராம்.
கொஞ்சம் குடிச்சாரு, அவ்வளோதான்,
கொஞ்சம் குடிச்சு ஒரேடியா அதிலே விழுந்து போயிட்டார்.
மிதக்கிட்டாரு.
தோத்துரு.
What is your Mesopotamia?
அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலே மெசொப்பொத்தாமியாவாக எது இருக்கிறது?
Mesopotamia can be in the form of rejection.
ஒரு